பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அமைச்சர் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் அமைதி பேரணியாகச் சென்று பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி ராஜாஜி பூங்கா முன்பிருந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் முன்னிலையில் அமைதி பேரணியாக வருகை தந்து தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுக மாவட்ட பிரதிநிதி அனல் சக்திவேல், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன், செந்தில், பகுதிச் செயலாளர் சுரேஷ்குமார், ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்க உள்ள வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இதனைப் போன்று பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு தமிழக மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன், தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் ராமஜெயம், திமுக மாநில வர்த்தக இணைச் செயலாளர் உமரி சங்கர், மாமன்ற உறுப்பினர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ்.
தளபதி ஸ்டாலின்.
கும்பு சொல்லுவேன். கும்பிட்டாப்ல.
ஆ வாங்க. ஆ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.